அம்மா மண்ணு கொண்டு வந்துட்டியா?
ஆமாங்க சாமி, அன்னைக்கு இருந்த மண்ணு பூரா இந்த ரெண்டு பக்கம் காரையும் கூட மேலே தெரியல.
ம்
அநியாயத்துக்கு அரை வண்டி மண் இருக்கு.
அதான் அப்புறம் அது உள்ளே போட்டிருக்குறாங்களே கலவை கலக்கி கலக்கி உள்ளே போட்டாங்களே கல்லுக்கு.
ம்
அது அப்புறம் அந்த டேங்க்குக்கு போட்டுவிட்டாங்க. அப்புறம் பாத்ரூமுக்கு கொஞ்சம் போட்டுவிட்டாங்க. அப்புறம் விலைக்கழுவுற பக்கம் போட்டுருக்குறாங்க.
ஆ விலைக்கல் வர பக்கமான ஏகப்பட்ட மண் மூஞ்சிருக்கு.
அங்கெல்லாம் போட்டு தான் தீர்ந்துருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்துலேருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த மழை பெஞ்சதுன்னா ஆற்று மணல் மாதிரி வந்து வந்து அங்கங்கே தடத்தில் நிற்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு
அங்கங்கே அந் அந்த மணலெல்லாம் வலிச்சிட்டு வர்றது.
அப்படியே சே இவ்விடத்த ஒரு வா வாண்டலாக இருக்குங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போய் ஒரு வாண்டலாக இருக்குங்க. அப்படியே தேடி தேடி அப்படியே அள்ளி சேமித்து வைக்கிறேங்க. அப்புறம் மறுபடியும் பாத்ரூம்க்கெல்லாம் நான் மறுபடியும் பாரு எப்படி காரை ஓட்டுட்ருக்கறேன் முன்னாடி.
ம் ம் கையிலேயே ஓட்டு அப்படி.
அதனால் சரி அது ஒயிட் வாஷ் பண்ணோன்னு நம்ம நம்ம சப்ஸ்கிரைபருங்க கூட பாத்ரூம் ஒயிட் ப ஒயிட் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க.
மண்ணை காட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஆற்று மணலை விட சூப்பராக இருக்குது. ஆனால் இது சலிக்காமையே அன்றைக்கி செஞ்சுட்டாங்க. ஏமா கல்லே இல்லாமல் இருக்கறனால சலிக்கவே தேவையில்லை, அப்படியே காரை ஓட்டாங்க.
சலிக்காமையே கார் போட்டாங்க.
அந்த விலைக்கிழ ஒரு பக்கம் போட்டதில் இந்த மணலில் தான், அதனால தான் கொஞ்சம் மணல் தீந்துச்சு.
ஆமாம்
இன்றைக்கி மறுபடியும் திரும்ப அந்த மணலெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திரோன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டுருக்குறாங்க.
ஆமாங்க நண்பர்களே,
நீ போனதுலேருந்து இந்த லட்சுமி கத்திக்கிட்டே இருக்குது.
அதுதான் அங்கே பாரு ஆடு கூட அந்த பிள்ளை சூப்பராக தின்றுச்சு. அது பாரு அதுக்கு பாரு இறங்குறதே இல்லை போல காஞ்சிருச்சுன்னா.
இவங்க அப்பா காலையிலேயே சொல்லிச்சு, அந்த மசால் பிள்ளை பாரு திங்காம வச்சிருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, இந்த மணல் பார்க்கறதுக்கு தான் கொஞ்சமாக இருக்குதுங்க, வெயிட்டு ஃபுல் வெயிட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் தூக்கி வச்ச?
ஐயோ தூக்கி வைக்க முடியுமா? இதுலயே வச்சு ஒவ்வொரு பாண்டலா வள்ளி கொட்டிட்டு அப்படியே வச்சு ஒவ்வொரு பாண்டலா வள்ளி கொட்டிட்டு இருக்கிறேன்.
ஸ்டாண்டு போயிரு அப்படி பண்ணின. ஸ்டாண்டு ஒத்த ஸ்டாண்டு ஓட்டு அப்படி பண்ணால் ஸ்டாண்டு போயிரு. ஓகே, நான் வந்து இறக்கி வைக்கிறேன். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்கள் ஊரில் மணல் கொண்டு வந்து சேமிப்பீங்க அப்படி அந்த பழக்கம் இருக்குது. அந்த காலத்து ஆளுங்க தான் அந்த மாதிரி பழக்கம். இப்போல்லாம் வந்து அரை லோடு ஒரு லோடுன்னு வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கிறது.
கல் மடையில கல் மடையில ஒரு லாரியா ஆகும். அப்படி கரூர் மணல் மாறிங்க. அங்க இருக்கிறவங்க என்ன பண்றது, ரவுண்டா கல்லை வச்சுங்க அந்த இடத்துலயே அந்த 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 அந்தந்த இடத்துலயே இப்போ அந்த குளத்துக்குல இருந்து மேலே கொஞ்சோண்டு அந்த தட தோரத்துல நல்லா சுத்தம் பண்ணி த தள்ளி நல்லா தட அது ஒத்தையடிப்பாதான் நாங்கள் நாம் நடந்து தானே கல்மடைக்கு போக போகிறோம்.
ம் ம் அந்த அந்த இடத்துலையே. ம்
வண்டியெல்லாம் போகவே முடியாது பள்ளத்துக்குள்ள இறங்கி.
ம் ம்
அதனால என்ன பண்ணுறது, அந்த தடத்தோரத்துலயே சுத்தமாக நீட்டாக கூட்டி விட்டு கல்லை ரவுண்டாக வச்சு அடுக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு லோடு மா ரெண்டு லாரி மணல் இருக்குங்க இருக்கு.
ம்
எனக்கு அந்த மணலை பார்த்தா அவ்வளோ ஒரு நீட்டாக அரிசி மாதிரி கிடக்கு. அந்த வீடு கட்டுறக்கா அவங்களுக்கு சரியா போச்சு அந்த மணல்.
அந்த காலத்தில் தான் இப்படி கொண்டு வருவோம் கஷ்டப்பட்டு. இப்போல்லாம் அரை லோடு ஒரு லோடுன்னு வாங்கிக்கிறோம். ஏமா மணல்.
அப்படி ஒவ்வொரு பாண்டலாவா அள்ளி அள்ளி செமந்து கொட்டிகிட்டே இருப்பாங்க டெய்லியும். நான் காலையில் பார்ப்பேன், அப்படி வலிச்சு வலிச்சு டெய்லியும் காலையில் கொட்டி கொட்டி அவ்வளோ ரெண்டு லோடு மண் சேர்த்துனாங்க பள்ளத்தோரம்.
ம் உங்கள் வீட்டில் யார் இப்படி சே மணல் கொண்டு வந்து சேமிப்பாங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அது கொண்டு வந்தது தான் இந்த கேட் வச்சதுக்கு, பாத்ரூமுக்கு விலைக்கிழவு ரொக்கமெல்லாம் போட்டோம். அப்புறம் இன்னொரு ஒரு நாள் எதுக்கோ யூஸ் பண்ணுமே, அந்த இடிஞ்ச ஆ இடிஞ்ச இடிஞ்சிருச்சு. தின் திட்டு இடிஞ்சதுக்கு இவங்க அப்பா போட்டு அதெல்லாம் காரை ஓட்டது எல்லாமே வந்து
ஆமாம், திட்டிழிஞ்சதுக்கு அந்தல்ல அந்தல்ல
அந்த சைடு அது எல்லாமே வந்து மணல் இங்கிருந்து ஏன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போதெல்லாம் எங்கே போய் வாங்குறது, அதனால இப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சுட்டு அதை போட்டுக்கிறது, யூஸ் பண்ணிக்கிறது.
அப்பப்ப எங்களுக்கு மழை, ஏன்னா பழைய வீடுங்கிறதுனால எங்க நண்பர்களே அப்பப்ப இடிசல் கி ஏதோ ஒன்று வந்துட்டே கிடக்குங்க.
கிளிசலா துணியை கிளியிற மாதிரி
இடிசல் கிடிசல் ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கு. அதையும் கிடிசலா, அது என்ன இந்த அம்மா கிடிசல்
அந்த மாதிரி அதுக்கு தேவைப்படும்.
பேச்சு வாக்குல மாடு கீடு ஆடு கீடுங்கிறவங்கள அது மாதிரி இடிசல் கிடிசல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் மணல் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால மணல் இல்லைன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒரு தடவை பத்து பத்து சட்டி மணல் வாங்குனதுக்கே அத்தனை காசு ஆகி போச்சுங்க அந்த ஆலாப்பிளாக் கம்பெனியில்.
பாரு கதவு திறந்துக்கிறது தெரிஞ்சு. இப்போ இந்த கேட் போட்டதுலேருந்து என்ன சௌரியன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் முடிக்கிட்டு நான் கதவை சாத்திடுறது. இல்லைன்னா திண்ணையில் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம். ஏன்னா இந்த கேட்டை வந்து நம்ம அப்பப்போ திறந்துட்டு மறந்துடுறோமா, அதனால உள்ளே வந்து உள்ளே வந்து அட்டுழியம் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த கேட்டை சாத்தி வச்சிருவோமா, அந்த கேட் திறந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதனால் உள்ளேயே வர முடியாமல் இருந்துச்சுங்க. பாருங்க இப்போ ஒடியாரதுக்கு பார்க்குது. இங்கே நின்றுட்டு இருந்த வரல.
பாவம் கேட்டு நீக்கியிருந்தா மனுஷங்களாட்டம் காரு காருன்னு மாட்டிருந்து கண்காணிச்சிட்டு இருந்து டப்புன்னு உள்ள ஓடியாந்துறதுங்க.
இதை காட்டலாம் காட்டலாம் நினச்சி. இங்கே பாருங்க நெல்லிக்கனியே
அது புளிப்பு, அந்த புளிப்பு.
அண்டை புளிப்பு தான், ஆனால் சாப்பாடு செய்யலாம். ம் நிறைய இருக்குது.
சாப்பாடு செய்யறதுக்கு ஊறுகாய் போடுறதுக்கு தான் யூஸ் யூஸ் ஆகுது.
போன டைம் எல்லாம் வந்து இந்த மரம் தான் பெருசாக இருக்குது, கா அது என்ன தலையெல்லாம் அவ்வளோக்கா இருக்காது, காய் தான் இருக்குது. இந்த தடவை புதர் மாதிரி மண்டி கிடக்குது தலையெல்லாம்.
ஆ ஆமாம்,
ஆ காயே தெரிய மாட்டேங்குது.
அதுவும் சிரிச்சு அடிச்சுட்டே இருப்பாங்க. பள்ளிக்கூட சிரிச்சுங்க,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இறக்கி வைக்கிறேன். பாய் சொல்லு.
பள்ளிக்கூட சிரிச்சுங்களுக்கு இதே தான் வேலையாக இருக்குது. பார்த்துட்டாங்கன்னா வந்து டெய்லியும் தட்டி தட்டி பறிச்சு சாப்பிடுவாங்க.
ம் ம்.